அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். நாம் வந்து அதாவது மார்ச் பிப்ரவரி மார்ச்சில் விவசாயத்தை ஆரம்பித்தோம். அந்த விவசாயங்கள்லாம் வந்து இப்போ இன்றைக்கி ஆல்மோஸ்ட் வந்து முடிவு கண்டிஷனுக்கு வந்துருச்சு. சுரைக்காய் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூறு கிலோ அளவுக்கு தான் காய்கள் வருது. புடலங்காய்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு முப்பது கிலோ காய்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. புடலங்காய்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அதிகமான அளவுக்கு போகுது. நமக்கு முப்பது கிலோ தான் இப்போ காய்கள் காய்ச்சிட்ருக்கு. புடலங்காயோட விலை வந்து இருபது ரூபா வரைக்கும் நம்ம காய்களுக்கு போட்டுட்ருக்காங்க. அதே வந்து இன்றைக்கி புதிதாக அறுவடை பண்ணக்கூடிய காய்களாக இருந்தால் முப்பது ரூபா வரைக்கும் போகும்னு ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னாக்கா எப்பயுமே வந்து காய்களுடைய நாட்களை பொறுத்து அதோடைய காய்களுடைய விலையை குறிச்சிருவாங்க. நம்ம எவ்வளோ காய்கள் சிறப்பான காய்களை அனுப்பிச்சாலும் அதை பற்றின கவலை அவங்களுக்கு கிடையாது. அந்த டைமிங் நம்ம ஒரு மாத காய்களுக்கு இவ்வளோ விலை, ரெண்டு மாத காய்களுக்கு இவ்வளோ விலைன்றது இங்கே ஒரு நிலையான ஒரு ஸ்கேல் வச்சுருக்காங்க. அந்த ஸ்கேல்லாம் வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துங்களில் நடக்கும். நம்ம விவசாயம் விவசாயம் பண்ணி அனுப்புறதோடு நம்மளுடைய வேலை முடிஞ்சு போயிடுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் நம்ம இந்த கோடையில் நம்ம செஞ்ச விவசாயங்கள் பெருமளவுக்கு நமக்கு கையை கடிக்காமல் போயிருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம செலவு பண்ண தொகையை திரும்ப எடுத்துட்டனாலே ஓரளவுக்கு இப்போ பாதுகாப்பை உணர்வுன்றது தான் ஒரு உண்மையான அர்த்தமான விஷயம். அந்த மாதிரியான பாதுகாப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. புடலங்காய்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நடவு பண்ணி ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம எடுத்திருந்தோம். அதில் வந்து சில பகுதிகள் வெயிலில் காய்க்காமல் போயிடுச்சு, சில பகுதிகள் காய்ச்சிது, இதெல்லாம் இருக்குது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு ஏக்கர் நடவு பண்ணதுக்கு ஒரு லட்ச ரூபான்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது விவசாயம் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே தெரியுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம் நண்பரே. அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த சுரைக்காய் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் கோடையில் விவசாயம் நிறைய பேர் பண்ண விரும்பலை. ஏன்னா நம்மளுதுமே வந்து கோடை காற்றில் வந்து நம்மளுதுமே ஒரு ஏக்கர் அளவுக்கு பந்தல் விழுந்து போச்சு. அதை தூக்கி நிறுத்தி அதுக்கப்புறம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காய் அறுவடை பண்ணோம். அந்த பந்தலை நம்ம தூக்கி நிறுத்தலைன்னா இப்போ நம்ம ஒரு லட்ச ரூபா வந்ததுன்னு சொல்கிறதுக்கு கூட முடியாத அளவுக்கு மாறி இருக்கும். இப்போ நம்ம திரும்பியும் வந்து ஒரு ஐம்பது சென்ட்டுகளில் புடலங்காய் நடவு பண்ணியிருக்கோம். இந்த புடலங்காய் நமக்கு நல்ல விலையை கொடுக்குமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னாக்கா இப்போ எல்லாமே வந்து ஆடி மாதம் விவசாயம் வந்து புதிதாக ஆரம்பிப்பாங்கன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். காய்கறி விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஆடி பட்டமான ஒரு வருஷம். நம்ம நாட்டு காய்கறிகளை விளைவிக்கணும்னா இந்த ஆடி மாதங்கள் வந்து ஒரு பெரும்பாலும் நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். தை மாசி ப மாசி வந்து நாட்டு காய்கறிகளை விளைவிக்கிறதுக்கும், பங்குனி இது அதே போல் ஆடி மாதமும் நாட்டு காய்கறிகளை விளைவிக்கிறதுக்கு நம்ம விவசாயிகள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காலம். இந்த முறை வந்து நாட்டு காய்கறிகள் விதைகளை நம்ம வாங்க போகிறோம். வாங்குவோம் வாங்க போகிறோம் வாங்க போகிறோன்றோம். ஆனால் அது கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளோ டிமாண்டானதாக இருக்குன்றதான் ஒரு விஷயம். யாரும் இங்கே பக்கத்தில் இருக்கவங்க கொடுக்கறது கிடையாது. ஒரு இரண்டு இரண்டு விதைகள் எதையாவது கொடுத்தாங்கன்னா கூட நம்ம ஓரளவுக்கு நம்ம அதுலேருந்து ஒரு விதைகளை உற்பத்தி பண்ணிக்க முடியும். ஒரு விவசாயியாக இந்த அளவுக்கு ஒரு நம்ம கான்ஃபிடென்ட் வந்து கொடுத்துருக்கு இந்த விவசாயன்றது தான் உண்மையான விஷயம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டு விதைகளை தயவு செஞ்சு பகிருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயிகள் கொடுங்க. அரசு கூட இதை செய்யலாம். ஏன்னா நம்ம போய் கேட்கும் பொழுது அந்த விதைகளை வச்சிருக்கவங்க கூட வந்து இல்லைன்னு கூட சொல்லக்கூடிய ஒரு பதில். நம்ம பக்கத்தில் வந்து ரொம்ப கஷ்டமானதாக இருக்குது. நம்ம பக்கத்துலேயே வச்சுட்டு நாட்டு காய்கறிகளை விளைவிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாட்டு காய்கறி விவசாயம் பண்ணலாம். நிறைய நண்பர்கள் வந்து நாட்டு காய்கறி விவசாயம் பண்ணுறோம். இந்த நாட்டு காய்கறி நம்ம விவசாயம் பண்ண மொத்த பேரும் விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம்னா நமக்கு உணவு பற்றாக்குறையை கண்டிப்பாக நம்ம சந்திப்போன்றது தான் ஒரு விஷயம். என்ன இன்றைக்கி விவசாய விளைநிலங்கள்லாம் குறைஞ்சி போயிருச்சுன்றது தான் ஒரு விஷயம். இந்த காய்கறிகளை விளைவிக்கக்கூடிய விவசாயிகளும் இந்த காய்கறி விவசாயத்துலேருந்து பல பேர் வந்து ஒதுங்கி போயிட்டாங்க. ஏன்னா தொடர் தோல்விகள். நம்ம இந்த வருஷம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தர்பூசணி விவசாயம், மாம்பழ விவசாயம், இந்த காய்கறி விவசாயம் எல்லாமே வந்து பெருமளவுக்கு தோல்வி கொடுத்தது. இப்போ தான் ஒரு இருபது நாட்கள் அந்த சுரைக்காயும் புடலங்காயங்கள்லாம் நமக்கு நல்ல ஒரு விலையை கொடுத்துருக்குன்றதான் ஒரு விஷயம். இந்த கான்ஃபிடென்ட் தான் நம்ம திரும்பியும் இந்த விவசாயத்தை பண்ணுறதுக்கான முக்கியமான ஒரு விஷயம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து நிறைய நண்பர்கள் வந்து நம்ம சுரைக்காய் சாகுபடியில் ஒரு ஒன்றரை ஏக்கர் ச விவசாயம் பண்ணி நமக்கு ஒரு லட்ச ரூபா நூற்றி ஐம்பது நாட்கள் உழைச்சி ஒரு லட்ச ரூபா கிடைச்சிருக்குன்னு சொன்னோம். அதை டிவைடட் பண்ணி அஞ்சாக டிவைடட் பண்ணி இவ்வளோ வந்திருக்கு, இருபத்தி நான்காயிரம் ரூபாய் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு லாபம் கிடைச்சிருக்குன்னு. லாபம் மட்டும் நம்ம பார்க்குறோம், இங்கே விவசாயினுடைய உழைப்பை நம்ம பார்க்குறது கிடையாது. எங்களுடைய உழைப்பு அதை விட ரொம்ப பெரிய கடினமானது, பெரியது. அதை இன்றைக்கி விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயிக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கடுத்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த உழைப்புக்கு உழைப்பு நம்ம எவ்வளோ தான் போட்டாலும் முதலீடுன்னு ஒன்று போடணும். விவசாயிகள் வந்து ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் விதைகள் நடவு பண்ணுறதுக்கு வரைக்குமே முப்பதாயிரம் ரூபாய் தேவைப்படுது. அந்த செடிகளை வளர்க்குறதுக்கு எவ்வளோ செலவாகுன்றதை நினச்சி பாருங்கள். இந்த விதைகளை நடவு பண்ணுறதுக்கு மட்டுமே ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த விவசாயத்தை விவசாயத்தை செய்ய முடியும். அதை தாண்டி அந்த செடிகளை காய்கள் காய்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம வளர்த்தி வச்சுட்டு வரோம்னா எவ்வளோ ஆட்களை கொடுக்கணும், விவசாய வேலைகளுக்கு களை வெட்டணும், மருந்துகள் போடணும், மருந்துகள் தெளிக்கணும், இதெல்லாம் கடந்து தான் இன்றைக்கி அந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு வருது. ஆனால் நம்ம அந்த காய்கறி மொத்தமாக விற்று அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தை மட்டும் தான் ஒரு விவசாயிக்கு லாபமாக பார்க்குறமே தவிர்த்து விவசாயினுடைய பங்களிப்பு அதில் கணக்கு பண்ணுறது கிடையாது. விவசாயினுடைய மு முதலீடுகள் இப்போ கணக்கு பண்ணுறது கிடையாது. இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா உழவனுக்கு உழவு கூலி கூட மிஞ்சாது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த விவசாயம் நம்ம விடாமல் செய்யக்கூடிய ஒரு விவசாயிகளை நம்ம பாராட்டணுன்றது தான் என்னுடைய கருத்து. யாரெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.